Welcome to my channel Pudhu Samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஹெல்த்தியான ரெசிபி. இது செய்வதற்கு தேவையான பொருட்கள் என்னென்னா பாதாம், முந்திரி, Pista, akhrot, திராட்சை, அத்திப்பழம், பேரிச்சம்பழம், நாட்டு சர்க்கரை, நெய். இதெல்லாம் தேவைங்க இது செய்வதற்கு. இப்போ இந்த நட்ஸை மிக்சியில் கொர கொரன்னு அரைச்சிக்கிட்டு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கிட்டு ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு இந்த அரைச்சதை அதில் போட்டு நாட்டு சர்க்கரையும் சேர்த்து நல்லா கிளறுங்க. ஒரு 5 நிமிஷம் இதை நல்லா கிளறுங்க. நல்லா கெட்டி ஆகிடும். லைட்டாக சூடாக இருக்கும் போதே தேவையான அளவு கொஞ்சம் நெய்யை ஊற்றி பாலாக பிடிச்சிக்கோங்க. இப்போ நம்ம healthy balls ரெடி. இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.